ஐபிஎல் அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான கட்டத்தை எட்டியிருக்கு அப்படி சொல்லலாம். இன்னும் எட்டு அணிகள் பிளே ஆஃப்ஸ்குள்ளே சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா அணிகளும் போட்டி போட்டுட்டு ரொம்பவே சிறப்பான பங்களிப்பு வந்து அளிச்சிட்டு இருக்காங்க. நேற்று பார்த்தோம் அப்படின்னா குஜராத் டைட்டன்ஸ் அணியை அவங்களுடைய ஹோம் கிரவுண்டான அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து எதிர்த்து களமிறங்கினாங்க. ஸோ இந்த போட்டி பார்த்தோம் அப்படின்னா இரண்டு அணிகளுக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு போட்டி அப்படி சொல்லலாம். கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐபிஎல்லோடைய இந்த இறுதிப் போட்டியில் பங்கேற்ற இந்த இரண்டு அணிகள் விளையாடுறதுனால ரொம்பவே எதிர்பார்ப்புங்கிறது இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சென்னை அணி இதில் வெற்றி பெற்றால் அவங்களுடைய பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பு வந்து இன்னும் பிரகாசமாகும் அப்படிங்கிற ஒரு சூழல். அதே மாதிரி குஜராத் டைட்டன்ஸ் அணி இதில் வந்து வெற்றி பெற்றே ஆகணும். அவங்களுக்கு ஒரு வாழ்வா சாவா போட்டின்னு சொல்லலாம். ஏன்னா தோல்வி அடைஞ்சால் பிளே ஆஃப்ஸ்க்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படிங்கும்போது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு போட்டி சொல்லலாம். ஸோ இந்த போட்டியில் Toss வின் பண்ணது அப்படின்னா வழக்கத்துக்கு மாறா ருத்ராஜ் கெய்க்வாட். சிஎஸ்கே அணியினுடைய கேப்டனாக பொறுப்பேற்றதுக்கப்புறம் இது வரைக்கும் பதினோரு போட்டிகளில் வந்து ஒரே ஒரு போட்டியில் மட்டும்தான் Toss வின் பண்ணியிருந்தார் ருதுராஜ் கெய்க்வாட். நேற்று இரண்டாவது முறையாக பன்னிரெண்டாவது போட்டியில் Toss வின் பண்ணார். ஸோ Toss வின் பண்ண ருதுராஜ் கெய்க்வாட் பார்த்தோம் அப்படின்னா பந்து வீச்சை வந்து தேர்வு செஞ்சார். ஸோ குஜராத் டைட்டன்ஸ் அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா தொடக்கத்தில் ஒரு சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ வழக்கமாக சுப்மன் கில் கூட ஓப்பனிங்கில் வரக்கூடிய ரித்திமான் சாகா இல்லை, அவருக்கு பதிலாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சனுக்கு வந்து அவர் வந்து பேட்டிங் வந்து அப்தே ஆர்டர் அனுப்புனாங்க. ஸோ அவர் அந்த வாய்ப்பை கச்சிதமாக பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். நேற்று தொடக்கத்தில் இந்த ரெண்டு ஜோடி முதல் ஐந்து ஆறு ஓவர்கள் பொறுமையாக பார்த்து விளையாடினாலும் அதுக்கு அடுத்தது அவங்களுடைய பேட்டிங் வந்து ரொம்பவே பட்டாசாக இருந்தது சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிரடியில் வெளுத்து வாங்கினாங்க. அதுவும் சாய் சுதர்சன் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தோரு பந்துகளில் ஐந்து பவுண்டரி ஏழு சிக்ஸரோட நூற்றி மூணு ரன்கள் வந்து அடித்தார். சென்னை அணிக்கு எதிராக ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் இயர் ஃபைனலையும் ஒரு தொண்ணூத்தாறு ரன்கள் வந்து அடித்தார். ஸோ நேற்று அட்டகாசமான ஒரு செஞ்சுரியும் அடித்தார் சாய் சுதர்சன். ஸோ கண்டிப்பாக அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல்ல வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎல்ல அதிவேகமாக ஆயிரம் ரன்கள் கடந்த இந்திய வீரர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை வந்து படைச்சிருக்காரு. அவர் வந்து இருபத்தி ஐந்து இன்னிங்ஸ்களில் இந்த ஆயிரம் ரன் அப்படிங்கிற ஒரு மைல்கல்லை வந்து படைச்சிருக்காரு. ஸோ ஒரு ஃபியூச்சருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிளேயராக இருக்காரு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா குஜராத் அணியினோட கேப்டன் சுப்மன் கில். சுப்மன் கில்லுக்கு இந்த சீசன் வந்து கொஞ்சம் சுமாரான சீசன் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணியிலிருந்தும் அவர் வந்து விலக்கப்பட்டிருக்காரு, ஒரு ரிசர்வ்டில் தான் இருக்காரு அப்படிங்கிற ஒரு சூழலில் நேற்று அவர் ஒரு அத்தியாவசியமான ஒரு சூழலை வந்து அட்டகாசமாக விளையாடி கொடுத்தாரு அந்த அன்னைக்கு. கேப்டன் லீடிங் ஃப்ரம் the ஃப்ரண்ட்னு சொல்கிற அளவுக்கு அவருடைய நாக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஐம்பத்தைந்து பந்துகளில் ஒன்பது பவுண்டரி ஆறு சிக்ஸஸோட நூற்றி நாலு ரன்கள் வந்து சேர்த்து கொடுத்தாரு. ஸோ இந்த தொடக்க ஜோடியை பிரிக்கிறதுக்கு சென்னை அணி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படி சொல்லலாம். குஜராத் டைட்டன்ஸ் அணியோட கேப்டன் சுப்மன் கில்லுக்கு இது ஐபிஎல்ல பார்த்தோம் அப்படின்னா நான்காவது சதம். ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் ஆறு சதங்கள் அடிச்சிருக்காரு சுப்மன் கில். அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் கடந்த பதினேழு ஆண்டுகளில் பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் நூற்று ஓரு சதங்கள் அடிக்கப்பட்டிருக்கு. இதில் நூறாவது சதத்தை அடித்த வீரர் அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்காரு சுப்மன் கில். ஸோ ஐபிஎல்ல முதல் சதம் அடித்த வீரர் அப்படிங்கிற அந்த வரலாற்றில் இடம் பிடிச்சவர் பிரெண்டன் மெக்கல்லம் அப்படிங்கிற தெரியும். ஐபிஎலுடைய முதல் போட்டியில் அடித்தார். ஸோ ஐபிஎலுடைய அந்த நூறாவது சதத்தை வந்து சுப்மன் கில் வந்து பெற்றுக் கொடுத்தாரு. ஸோ வரலாற்றையும் இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னா நேற்று தொடக்க ஆட்டக்காரர்கள் இருவருமே சதம் அடித்தாங்க சென்னைக்கு எதிராக. ஸோ ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸில் ஒரே டீமை சேர்ந்த ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ் வந்து சதம் அடிக்கிறது இது மூணாவது முறை. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆர்சிபிக்காக Virat Kohli அண்ட் டிவிலியர்ஸும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எஸ்ஆர்ஹெச்க்காக ஜானி பேர்ஸ்டோ அண்ட் டேவிட் வார்னரும் அடிச்சிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து மூன்றாவதாக பார்த்தோம்னா இந்த நிகழ்வு ஒரு இன்னிங்ஸில் ரெண்டு பிளேயர்ஸ் வந்து செஞ்சுரி அடித்த நிகழ்வு வந்து நேற்று நடந்தது சொல்லலாம். ஸோ இந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பிரிக்கிறதுக்கு சென்னை அணி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. பட் நிறையா மிஸ்ஃபீல்ட்ஸ் இருந்தது, ஒரு சில கேட்சஸ் வந்து மிஸ் பண்ணாங்கன்னு சொல்லலாம். சென்னை அணி நேற்று ஃபீல்டில் கொஞ்சம் சுமாராக தான் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தொடக்க ஜோடியை பிரிச்சது அப்படின்னா அது துஷார் தேஷ்பாண்டே. வழக்கமாக நேற்றைய போட்டியில் பார்த்தோன்னா சென்னையினுடைய மற்ற பந்து வீச்சாளர்கள் எல்லாருமே நிறைய ரன்ஸ் கொடுத்தாங்கன்னாலும் கூட துஷார் தேஷ்பாண்டே ரொம்ப டீசெண்டாக போட்டார். பதினெட்டாவது ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா சாய் சுதர்சன் மற்றும் சுப்மன் கில் ரெண்டு பேருடைய விக்கெட்டும் எடுத்து கொடுத்தாரு. நாலு ஓவரில் முப்பத்தி மூணு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து இந்த ரெண்டு முக்கியமான விக்கெட்டையும் வந்து எடுத்து கொடுத்தாரு. பட் ஆனால் கொஞ்சம் இது ரொம்ப லேட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய வேலையை வந்து அவங்க ரெண்டு பேரும் கச்சிதமாக முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா டேவிட் மில்லர் அவர் கடைசி கட்டத்தில் அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்கோர் பண்ணி கொடுத்தாரு. அதே சென்னை அணியில் பார்த்தோம்னா எல்லா பந்து வீச்சாளரும் குறிப்பாக அவங்களுடைய ஸ்பின்னர்ஸ் வந்து ரொம்ப நம்பியிருக்காங்க. மிச்சல் சாண்ட்னரும் சரி ரவீந்திர ஜடேஜாவும் சரி நிறைய ரன்ஸ் போனாங்க. ஷா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஷர்துல் தாக்கூர் ரொம்பவே டீசெண்டாக போட்டான்னு சொல்லலாம். நாலு ஓவரில் வெறும் இருபத்தைந்து ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்தாரு. ஸோ இவங்களுடைய ஸ்கோர் கார்டு பார்த்தோம் அப்படின்னா தொடக்க ஜோடி ரெண்டு பேருமே சதங்கள் விளாசினாங்க. அடுத்து டேவிட் மில்லர் பார்த்தோன்னா ஒரு பதினோ பதினாறு ரன்கள். கடைசி பந்தில் ஷாருக் கான் வந்து ரன் அவுட் ஆனார். ஸோ ஒட்டுமொத்தமாக இருபது ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா மூன்று விக்கெட்டுகள் இழப்புக்கு இரநூத்தி முப்பத்தி ஓரு ரன்களை வந்து சேர்த்தாங்க குஜராத் டைட்டன்ஸ் அணி. உண்மையிலேயே ஒரு நல்ல டோட்டல் அப்படி சொல்லலாம். சென்னை அணிக்கு எதிராக ஐபிஎல்ல அடிக்கப்பட்ட அதிக ஸ்கோரில் பார்த்தோம்னா இது வந்து முதல் இடத்துல வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலில் பஞ்சாப் கிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா சென்னைக்கு எதிராக இரநூத்தி முப்பத்தி ஒரு ரன்கள் அடித்தாங்க, நான்கு விக்கெட்டு இழப்பிற்கு. ஸோ அந்த சாதனையை வந்து சமன் செஞ்சிருக்காங்க குஜராத் டைட்டன்ஸ். இவங்களும் இரநூத்தி முப்பத்தி ஒரு ரன்கள் வந்து நேற்று வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு வாழ்வா சாவா போட்டியில் டீம்ஸ் இப்படி தான் ஆடணும் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிளாக இருந்தது அவங்களுடைய நேற்றைய மேட்ச் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இலக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய இலக்கு தான். ஸோ இதை வந்து அச்சீவ் பண்ண முடியுமா சென்னை அணியினாலனா கண்டிப்பாக அவங்களுக்கு தொடக்கத்தில் வந்து ஒரு குட் ஸ்டார்ட் வந்து கிடைக்கணும். பட் அது கிடைக்கல. ஏன்னா இந்த சீசன் ஃபுல்லாகவே சென்னை அணியினுடைய தொடக்க ஜோடிங்கிறது ரொம்பவே சுமாராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுவும் பவர் பிளேஸில் இந்த சீசனில் குறைவான சிக்ஸஸ் அடித்த டீமும் சென்னை அணி தான். வெறும் பதினாலு சிக்ஸஸ் மட்டும் தான் அடிச்சிருக்காங்க பதினெண்டு இது வரைக்கும் பன்னிரெண்டு போட்டியில் விளையாடியும் கூட. ஸோ அப்படி இருக்கும்போது நேற்று தொடக்கம் ரொம்பவே மோசமாக இருந்தது. முதல் ஓவரில் கடைசி பந்தில் பார்த்தோம் அப்படின்னா ரச்சின் ரவீந்திரா ரன்னே எடுக்காமல் ரன் அவுட் மூலமாக ஆட்டம் இழந்தார். அடுத்த ஓவரில் மொதல் பந்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அட்டகாசமான கேட்ச் பிடிச்சி ராகுல் தெவாட்டியா அஜிங்கியா ரகானோட விக்கெட்டை வந்து எடுத்து கொடுத்தாரு. ஸோ ரெண்டு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் அப்படின்னு சொல்லி தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரன் டார்கெட்டை நோக்கி போயிட்டு இருந்த சென்னை அணி. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாடும் ஒரு பெரிய ஷாட்டுக்கு முயற்சி செஞ்சு ரஷித் கான் கிட்ட கேட்ச் கொடுத்து அவரும் ஆட்டம் இழந்தார். ஸோ பத்து ரன்னுக்கு மூணு விக்கெட் இழந்து தடுமாறிட்டு இருந்த சென்னை அணியை மீட்டு கொண்டு வந்தது அப்படின்னா டேரல் மிச்சல்னு சொல்லலாம். ஸோ டேரல் மிச்சலோட ஆட்டம் நேற்று ரொம்பவே அமர்க்கலமாக இருந்தது. ஒரு அட்டகாசமான அரை சதம் அடித்தார். முப்பத்தி நாலு பந்துகளில் ஏழு பவுண்டரி மூணு சிக்ஸஸோட அறுபத்தி மூணு ரன்களை வந்து எடுத்து கொடுத்தாரு. இவருக்கு பக்கபலமாக இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மொயின் அலி. மொயின் அலி டாப் ஆர்டரில் நல்லாவே விளையாடக்கூடிய பேட்ஸ்மேன். பட் சிஎஸ்கே அவரை சரியாக யூஸ் பண்ண மாட்டாங்களோ அப்படின்னு தோணுது. பட் நேற்று விக்கெட்ஸ் போனதுனால அவருக்கு அந்த சான்ஸ் கிடச்சிது. சூப்பராக வந்து விளையாடி கொடுத்தாரு மொயின் அலி. மொயின் அலியும் ஒரு பக்கம் அதிரடியாக விளையாடினாரு. அதுவும் ஸ்பின்னர்ஸை டார்கெட் பண்ணி அடிச்சாரு. குறிப்பாக சொன்னால் நூர் அகமதோட ஓவரில் ஒரே ஓவரில் ஹாட்ரிக் சிக்ஸர் வந்து பறக்க விட்டார். ஸோ மொயின் அலி பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஆறு பந்துகளில் நாலு பவுண்டரி நாலு சிக்ஸஸோட ஐம்பத்தி ஆறு ரன்களை வந்து எடுத்து கொடுத்தாங்க. என்னதான் பத்து ரன்னுக்கு மூணு விக்கெட் விழுந்தாலும் நூற்று பத்தொன்பது ரன் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூற்று ஒன்பது ரன் பார்ட்னர்ஷிப் வந்து இவங்க ரெண்டு பேரும் அமைச்சு கொடுத்தாங்க. ஸோ இந்த பார்ட்னர்ஷிப் பார்க்கும்போது சென்னை வந்து வந்து கேம் வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து ரசிகர்கள் மத்தியில் இந்த ஜோடி வந்து அந்த நம்பிக்கையை வந்து ஏற்படுத்தினாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அதை வந்து நடக்க விடாமல் பண்ணது மோஹித் சர்மா. மோஹித் சர்மா நேற்று ரொம்பவே பிரமாதமாக போட்டார். இந்த சீசனில் பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அந்த டிசிக்கெல்லாம் நிறையவே ரன்ஸ் கொடுத்தாரு. பட் நேற்று அட்டகாசமாக போட்டார். நாலு ஓவரில் முப்பத்தி ஒரு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து மூன்று விக்கெட், அதுவும் அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ் நம்ம Daryl Mitchell, Shivam Dube and Moeen Ali, இவங்க மூணு பேருடைய விக்கெட்டும் பிக் விக்கெட்ஸ் வந்து எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா அவரும் க முடிஞ்ச அளவுக்கு அடிக்க ட்ரை பண்ணார். பட் ஆனால் அந்த அளவுக்கு போதிய காலம் இல்லைன்னு சொல்லலாம். ஒரு பத்து பந்துகளில் பதினெட்டு ரன்களை எடுத்து அவரும் ஆட்டம் இழந்தார் ரஷித் கானோட ஓவரில். அதே மாதிரி மிச்சல் சாண்ட்னரையும் க்ளீன் போல்ட் ஆக்கினார் ரஷித் கான். ஸோ ரஷித் கானும் நேற்று வந்து பந்து வீச்சில் நல்லாவே பண்ணார். ஸோ அவர் பார்த்தோன்னா நாலு ஓவரில் முப்பத்தி எட்டு ரன்கள், கொஞ்சம் ரெண்டு கடைசி ஓவரில் ஒரு பதினாறு ரன்கள் பக்கம் கொடுத்தாரு. ஸோ ஒரு நல்லா தான் போட்டார் சொல்லலாம். ரெண்டு விக்கெட் ஜடேஜா அண்ட் சாட்னரோட விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. பட் இன்னொரு பக்கம் தலை தோனி என்னதான் டீம் வந்து இனிமேல் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழலை கிளம்புனாலும் தன்னால் முடிஞ்ச ஒரு அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு தோனி. டெத் ஓவர்ஸில் தோனி பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு அலாதியான விஷயம். நான் ரசிகர்களை வந்து மகிழ்விக்கக்கூடிய ஒரு ஆட்டமோ திறன் கொண்டவர் அவர். ஸோ நேற்று பார்த்தோம் அப்படின்னா பதினோரு பந்துகளில் ஒரு பவுண்டரி மூணு சிக்ஸஸோட இருபத்தி ஆறு ரன்கள் அடித்து கொடுத்தாரு. அதுவும் அந்த கடைசி ஓவரில் ரஷித் கான் வரும்போது தோனி வந்து லெக் ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து ஒரு கஷ்டப்படுவார். ஸோ அவருக்காகவே பதுக்கி வச்சிருக்காங்க ரஷித் கானை அப்படின்னு கமெண்டேட்டர்ஸ்லாம் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவருடைய முதல் ரெண்டு பந்துகளையும் அட்டகாசமான அவர் சிக்ஸர்கள் விளாசி ரசிகர்களுக்கு வந்து விருந்து படைச்சாரு அப்படின்னு சொல்லலாம் தோனி. ஆனால் தோனியோட இந்த ஆட்டத்தால் சென்னை அணியை வெற்றி பெற வைக்க முடியல அப்படி சொல்லலாம். ஸோ சென்னை அணி பார்த்தோம் அப்படின்னா இருபது ஓவர் முடிவில் நூற்று தொண்ணூற்றி ஆறு ரன்கள் மட்டுமே அவங்களால சேர்க்க முடிஞ்சது.
எட்டு விக்கெட்டுகளையும் இழந்தாங்க அப்படி சொல்லலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தோன்னா சென்னை அணிக்கு ஒரு எதிர்பாராத ஒரு தோல்வி. கண்டிப்பாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பை கிட்டத்தட்ட உறுதி செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழலில் இந்த தோல்வி வந்து கிடச்சிது. ஸோ பார்த்தோம்னா பேட்டிங்கில் தொடக்கத்தில் மூணு பேருமே பார்த்தோம்னா ஒன்று ஒன்று பூஜ்ஜியம், பெருசாக ஒன்றும் வரல. ஸோ அடுத்த ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஒரு ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. சிவம் துபே ஒரு இருபத்தோரு ரன்கள், ஜடேஜா ஒரு பதினெட்டு, தோனி ஒரு இருபத்தாறு ரன்கள். ஸோ இது வந்து இந்த இரநூத்தி முப்பத்தி ரெண்டு டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்கு போதுமானதா இல்லைன்னு சொல்லலாம். பட் மேட்ச்க்கு முன்னாடி மேட்ச்சில் பார்த்தோம்னா தோனியோட அந்த கடைசி ஓவர் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்தது. கிரவுண்டுக்குள்ளே வந்து ஒரு ஃபேன் வந்து தோனியை பார்க்கறதுக்காக உள்ளே ஓடிட்டார். ஓடி வந்து தோனியோட காலில் விழுந்து அவரை கட்டி பிடிச்சி தன்னுடைய அன்பை வந்து வெளிப்படுத்தினார். ஸோ அந்த சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா கட்டுப்பாட்டை மீறி வந்ததுக்காக அஃபீஷியல்ஸ் எல்லாரும் அவரை அப்புறப்படுறதுக்காக வந்தாங்க. பட் தோனி அவர்கிட்ட ஆர்ஷ நடந்துக்க வேணாம்னு சொல்றதோட அந்த ஃபேனுக்கு வந்து அறிவுரை கூறி வந்து அனுப்பி வச்சார். ஸோ அதை பார்க்க ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்தது. அதை விட முக்கியமான விஷயம், அந்த ஃபேன் வந்து தோனியை பார்க்க வரும்போது அவர் தோனி வந்து ஒரு குழந்தைத்தனத்தோட ஒரு விளையாட்டுத்தனமாக ஓடினார். அதெல்லாம் பார்க்க ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்தது. ரசிகர்கள் வந்து அந்த வீடியோஸ் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் போட்டு வந்து எங்களுக்கு சிஎஸ்கே மேட்ச் தோத்தாலும் பரவாயில்ல, தோனியோட இந்த ஒரு விஷயம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். பட் எது எப்படி இருந்தாலும் தோல்வி தோல்வி தான். சென்னை அணி இந்த தோல்வியின் மூலமாக புள்ளிப்பட்டியல தொடர்ந்து அதே நான்காவது இடத்துலயே நீடிக்கிறாங்க பன்னிரெண்டு புள்ளிகளோட. அதே மாதிரி குஜராத் டைட்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா புள்ளிப்பட்டியல பத்தாவது இடத்துல இருந்து இந்த வெற்றியின் மூலமாக பத்து புள்ளிகளோட இப்போ எட்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. ஸோ பாயிண்ட்ஸ் டேபிளை பார்க்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட எட்டு அணிகளுக்குமே பிளே ஆஃப்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் என்னன்னா மற்ற அணிகளோட வெற்றி தோல்விகளை பொறுத்து அது அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஐபிஎல்லோடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் அணியாக பிளே ஆஃப்ஸ்குள்ள செல்வாங்களா கேகேஆர் அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய ஒரு போட்டி. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி எதிர்த்து தங்களுடைய சொந்த மைதானமான ஈடன் கார்டன்ஸில் இன்னைக்கு வந்து மோத இருக்காங்க. ஸோ இந்த இரண்டு அணிகள் பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎல்ல ஒரு பிக்கஸ்ட் ரைவல்ரி அப்படின்னே சொல்லலாம். இந்த சீசனில் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த போட்டியில் ஐம்பத்தி ஓராவது போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நூற்றி அறுபத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்து ஆல் அவுட் ஆனாங்க. ஆனால் அந்த நூற்றி எழுபது டார்கெட் கூட மும்பை அணியால் ரீச் பண்ண முடியல. ஸோ நூற்றி நாற்பத்தைந்து ரன்கள் மட்டுமே சேர்த்து மும்பை அணியும் ஆல் அவுட் ஆனாங்க. சூரியகுமார் யாதவ் மட்டும் அந்த போட்டியில் நல்லா பேட்டிங் பண்ணியிருந்தார் மும்பை அணிக்கு. ஸோ மும்பை அணி என்னதான் ஐபிஎல் பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டாலும் கூட அவங்களுடைய ப்ரைடுக்காக ஃபைவ் டைம்ஸ் சாம்பியன்ஸ் புள்ளிப்பட்டியில் லாஸ்ட் இடத்துல முடிக்கக்கூடாது. ஸோ இனி வரக்கூடிய ரெண்டு போட்டியிலும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முனைப்போட ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டு அணிகள் ஐபிஎல் இது வரைக்கும் முப்பத்தி மூன்று முறை நேருக்கு நேர் மோதியிருக்காங்க. அதில் இருபத்தி மூன்று முறை மும்பை அணி வெற்றி பெற்றிருக்காங்க. வெறும் பத்து முறை மட்டுமே கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ மும்பைக்கு எதிராக ஹெட் டு ஹெட்ல ரொம்பவே டாமினேட்டாக தோத்துருக்காங்க அப்படி சொல்லலாம். ஸோ இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெற போகிறாங்க? முதல் அணியாக கொல்கத்தா பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பை உறுதி செய்வாங்களா? நம்ம Jaya Plus தொலைக்காட்சியில் பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎல் சரவெடி சொல்லியடி அப்படின்னு சொல்லி கெவின்ஸ் மில்க் ஷேக் வழங்கக்கூடிய ஒரு சூப்பரான குயிஸ் கான்டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதில் நிறைய பேர் சரியான ஆன்சர்ஸ் வந்து வழங்கிட்டு இருக்கீங்க. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான அந்த பிரைஸ் வின்னர்ஸ் லிஸ்ட்டை வந்து நம்ம பார்க்கலாம். ராமசாமி சென்னை, கிரிஹரன் திருச்சி, முத்துமாரி கோயம்புத்தூர், ரேவதி சென்னை, தில்ஷத் விழுப்புரம். வெற்றியாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கான அந்த சரியான பதில்களை சொல்லி குலுக்கல் முறையில் தேர்வான வெற்றியாளர்கள் பரசுராமன் கள்ளக்குறிச்சி, சாந்தி விமல் திருப்பூர், விக்னேஷ் விழுப்புரம், சீதாராமன் சென்னை, அனிதா விஜய் தாம்பரம். வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் அனைவருக்கும் Jaya Plus தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் இதே மாதிரி இந்த ஐபிஎல் கண்டெஸ்ட்டில் கலந்துக்கிட்டு சரியான பதிலை சொல்லி கெவின்ஸ் மில்க் ஷேக் வழங்கும் அற்புத பரிசுகளை வெல்லுங்க.